இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டான ஒரு ஜோதிட தாள்களோ இப்போ நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் பாருங்கள். ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்ட்ரோவில் வந்து என்ன பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமும் தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமான மிக முக்கியமான ஆடி மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த மாதத்தில் மிக மிக அற்புதமான நாள் இன்னைக்கு தான். அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய எட்டு. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆடியுடைய இருபத்தி மூணாம் நாள். கிழமை இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை, சாரிங்க வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை என்ன வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். வீடியோ பார்க்கக்கூடியவங்க தெரியாதவங்க இன்னைக்கு என்ன நாள் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு ஆடியுடைய நான்காவது வெள்ளி. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஆடி பௌர்ணமி, இன்னைக்கு திருவோண விரதம், இன்னைக்கு அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி நோன்பு. இந்த ஒரு நாளில் எத்தனை சிறப்புகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சிறப்புகளால் சிறப்பு கிரகநிலைகள் அமைந்து யோகங்கள் வந்து உருவாகுது. இந்த கிரக யோகங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறுது. அதில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி, அதுக்கு முன்னாடி நலம் தரக்கூடிய வரலட்சுமி விரதத்தை இன்று எவ்வாறு கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சு கடைபிடிங்க. முடிஞ்சால் கடைபிடிங்க, இல்லைனா வந்து அடுத்த வருடம் பண்ணுங்க. வரலட்சுமி விரதம் என்பது கணவனுடைய நீண்ட ஆயுள் வேண்டியோ, குழந்தைகள் பிறந்து குளம் தலைக்கவும் அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கவும் வேண்டி இன்று சுமங்கலி பெண்கள் நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். வரலட்சுமி விரதமான இன்று வரலட்சுமி தாயாரை மனதால் நீங்கள் வேண்டினாலே ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, வித்யலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, சந்தனலட்சுமி, விஜயலட்சுமி ஆகிய அஷ்டலட்சுமிகளையும் வேண்டிய பலன் ஒரு சேர கிடைக்கும். இவர்கள் அனைவரும் இன்று வரலட்சுமி விரதத்தில் அந்த தாயாரான வரலட்சுமியில் ஐக்கியம் ஆவதாக ஒரு நம்பிக்கை. இந்த விரத வழிபாடு எவ்வாறு உருவானது என்பது குறித்து பல கதைகள் கூறப்படுது. ஆனால் ரத்தன சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் நித்திய சுமங்கலியான மகாலட்சுமி பொறுமையே வடிவானவள். கணவருடைய இதயத்தில் குடியிருக்கக்கூடியவள், பெண்களை துன்பங்களிலிருந்து காப்பவள். அவ்வாறு பெண்களை காப்பதற்காகவே இந்த வரலட்சுமி விரதமான அன்னைக்கு நாம் வழிபாடு செய்யும்போது பெண்களுடைய வீட்டுக்கு சென்று குடிக்கொள்வேன் என்பது அந்த தாயாருடைய வாக்கு. முன்பு ஒரு முறை மகதராஜ்யம் குணதினபுரம் என்ற நகரத்தில் வசித்து வந்த சாருமதி என்ற பெண் தனது கணவன் மற்றும் குடும்பத்தினரை அன்போடு கவனித்து வந்தாங்க. அவங்களுடைய மனப்பான்மை மகாலட்சுமிக்கு மகிழ்ச்சி அளித்தது. மகாலட்சுமி சாருமதியின் கனவுல வரலட்சுமியாக தோன்றி அருள் புரிந்தார். என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களுடைய இல்லத்தில் நான் வசிப்பேன் என்று அருளிய மகாலட்சுமி சாருமதிக்கு வரலட்சுமி நோன்பு இருப்பதன் வழிமுறையை கூறி அதை மற்றவர்களுக்கு எடுத்துரைக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படியே ஒவ்வொரு பெண்களும் தங்களுடைய வீட்டில் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க ஆரம்பித்தனர். வரலட்சுமி விரதம் ஆடி அல்லது ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு முன் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டும். இந்த டைம் இன்னைக்கு வந்திருக்கு. இந்த நாளில் பூஜை அறையை சுத்தம் செய்து வரலட்சுமி புகைப்படத்தை வைத்து அதன் முன்னர் ஒரு வாழை இலை போட்டு அதில் பச்சரிசி பரப்பணும். அரிசியின் மீது தேங்காய், மாவிலை, எலுமிச்சப்பழங்கள் ஆகியவற்றை வைத்து லட்சுமிக்கு மஞ்சள் ஆடை அணிவிக்க வேண்டும். அப்புறம் ஒரு கலசத்தை எடுத்து அதன் மேல் முழு தேங்காயை வைக்க வேண்டும். கலசத்தை சுற்றி மஞ்சள் நிற கயிற்றை இணைத்து கட்ட வேண்டும். தேங்காயின் மேல் குங்குமம் இட வேண்டும். அதை அரிசியின் நடுவில் வைக்க வேண்டும். அதன் பின்னர் முதற்கடவுளான விநாயகருக்கு பூஜை செய்துவிட்டு வரலட்சுமிக்கு தேவாரம் பாடி அஷ்டலட்சுமிகளுக்கு விருப்பமான அருகம்புள்ள இலையின் மீது தூவி பூஜை செய்து தூபங்கள் தீபங்கள் வந்து காட்ட வேண்டும். அப்புறம் அன்னம், பாயாசம், பல வகைகள் நைவேத்தியம் செய்யணும். ஆராத்தி தட்டுக்களால் பூஜை செய்யணும். பின்னர் வரலட்சுமி முன் வைத்திருந்த நோன்பு சரட்டை மஞ்சள் குங்குமம் இட்ட மலர்களோடு சேர்த்து பெண்கள் கழுத்தில் கட்டிக்கொள்ள வேண்டும். ஆண்கள் கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். பூஜையின் போது அஷ்டலட்சுமி சோத்திரம், கனகரத சோத்திரம், மகாலட்சுமி சோத்திரம் ஆகியவற்றை படிக்கணும். பின் கலசத்தை அரிசி பாத்திரத்துக்குள் வைப்பது விசேஷம். வரலட்சுமி விரதம் நான் சொல்கிற மாதிரி கடைபிடித்தீங்கன்னா மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், செல்வம் சேரும், கன்னி பெண்களுக்கு திருமணம் நிச்சயமாகும், குழந்தைகளுக்கு கல்வி ஞானம் கெட்டும். வரலட்சுமியின் அருளால் விரும்பிய நலன்கள் அனைத்தும் கிடைத்து வாழ்க்கை வளமாகும். ஸோ இப்போ வரலட்சுமி விரதம் எந்த அளவுக்கு சிறப்புங்கிறத சொன்னேன். இப்போ கிரகநிலைகள் சிறப்பாக அமைந்தனால இனியிலிருந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. சோதனைகளை சாதனைகளாக மாற்றி காட்டக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வரலட்சுமி நோம்பிலிருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கிறார். அவரோடு ஐந்து பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாயும் இணைகிறார். எனவே தொழில் வளர்ச்சி இனி திருப்திகரமாக இருக்கும். பொது வாழ்வில் புதிய திருப்பங்கள் இனி உங்களுக்கு ஏற்படும். சுப விரயங்கள் மெயினாக அதிகரிக்கும். இடமாற்றம், வீடு மாற்றம் இது பற்றி சிந்திப்பீங்கள்ல, இதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக அமையும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி பயன்பெற முடியும். குருவின் பார்வை தனஸ்தானத்தில் பதிகிறதுனால பொருளாதார பற்றாக்குறை உங்களுக்கு அகலும். பொருளாதார பற்றாக்குறையே உங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்காது. அதுக்கப்புறம் இந்த நாலு அன்னைக்கு குரு செவ்வாய் சேர்க்கையானது ஏற்பட்டிருக்கு. இதனால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. குருவும் செவ்வாயும் இணைந்து உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க. குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு ரெண்டு பத்து பன்னெண்டு ஆகிய இடங்களில் பதிகிறது. குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் மறைவிடமாக இருந்தாலும் பார்க்கக்கூடிய இடத்திற்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த அடிப்படையில் வருமானம் திருப்தி தரும். தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள் உங்களுக்கு நிறைவேறும். விரயங்கள் ஏற்பட்டாலும் அவ சுப விரயமாக அமையும். வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, பிள்ளைகளுடைய கல்யாணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்களை வாங்குவது, இந்த மாதிரி விஷயங்களில் கவனம் செலுத்தினா ஓரளவு நல்லதாக இருக்கும். இந்த கிரக சேர்க்கையால் இந்த மாதிரி பலன் கிடைக்கும் இனிமேல். அதுக்கப்புறமா புதன் வக்ரமானது இருக்குது. புதன் வக்ரம் இது இருக்கிறதுனால இன்னிலிருந்து உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் இன்னிலிருந்து வக்ரம் பெறாரு. உங்கள் ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறுவது நன்மைதான். இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் ஏற்படும். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை ஏற்படாது. புதிய முயற்சிகள் எது செய்தாலும் வெற்றியானது கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதற்கு அறிகுறி தென்படும். ஸோ இந்த மாதிரி அறிகுறி தென்படுறது இதெல்லாம் வந்து இந்த கிரகத்தால் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த கிரக சேர்க்கையால் இன்னிலிருந்து உங்களோட ராசிக்கு இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலி பொதுவாக உங்களுக்கு சொல்லுன்னா பிறருக்கு பொறுப்பு சொல்வதால் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வேண்டிய முதலீடுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். மெயினாக கலைஞர்களாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு கூட்டு முயற்சியில் இனி இறங்குனீங்கன்னா வெற்றியானது கிடைக்கும். மாணவ மாணவிகள் உங்கள் படிப்பில் கவனம் சிதறாமல் பார்த்து கொள்ளணும். பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் கூடும். செலவுகள் அதிகரிக்கும். மெயினாக நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணும். இல்லைனா செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா ஓரளவு பணத்தட்டுப்பாடு இல்லாமல் சமாளிக்கலாம். இந்த மாதிரி தாங்க இன்றிலிருந்து உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களோட ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான தாள்கள்லாம் வந்து போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.